அற்புதமான முறையில் வேலை கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். அதுவும் இந்த மாதத்தோட பிற்பகுதி வேலை வாய்ப்புகளுக்கு நல்லா இருக்குது. கடைசி 2 வாரம். அதுவும் சொந்த மண்ணை விட்டு வெளியூர் வெளியிடங்கள் அப்படி வெளியில் தங்கி வேலை பார்க்குற மாதிரி வேலை தேடுறீங்கன்னா நல்ல முறையில் கிடைக்கும். ஆக உங்கள் உங்கள் தகுதிக்கு ஏற்ற மாதிரியான திறமைக்கு ஏற்ற மாதிரியான வேலை வாய்ப்புகள் நன்முறையில் கிடைக்கின்ற நல்ல மாதம் இந்த மாதம். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். 6ஆம் இடம் அல்லது 10ஆம் இடம், இந்த ரெண்டில் ஏதேனும் ஒரு பாவகம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடந்தாலும் இந்த காலகட்டம் வேலை வாய்ப்புகளை பெற்று தரும். எந்த மாற்றமும் இல்லை, வேலை வாய்ப்புகள் கிடைக்கிற காலகட்டம். மூன்றாவது நற்பலன், பேங்க் லோனுக்கு யாராவது ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, ஒரு வீடு கட்ட போகிறேன் தம்பி, அல்லது ஒரு கோல்டு வாங்க போகிறேன் தம்பி, இல்லை ஏதாவது சொத்து வாங்கி போட போகிறேன் தம்பி, எதையோ ஒன்று வாங்குங்க. பேங்க் லோன் கிடைக்கிறதுக்கு நீங்கள் முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கீங்களா, தொழில் அமைக்கவோ எதற்காகவோ, இந்த காலகட்டம் அந்த வங்கி கடன்கள் கிடைக்கின்ற காலம். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷன் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆடி மாதத்திற்கான பலாபலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க இருக்கிறோம். இது ஒரு கோச்சாரத்தின் அடிப்படையிலான ஒரு பொதுவான பலன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதிகபட்சம் ஒரு 10% அப்படின்னு வச்சுக்கிடுங்களேன். உங்கள் சுய ஜாதகத்தினுடைய தசாபுக்தி அப்படிங்கிறது தான் மிக முக்கியமான ஒரு அமைப்பு. அதனால் இப்போ நான் சொல்லும் போதுங்க, ஒவ்வொரு பலன் சொல்லும் போதும் உங்கள் சுய ஜாதகத்தில் இந்த தசாபுக்தி போகுதான்னு பாருங்க அப்படின்னு ஒரு தசாபுக்தியையும் அடிக்கோடிட்டு காட்டுவேன். உதாரணத்துக்கு உங்கள் ராசிக்கு 4 பலன் சொல்கிறேன்னா அதில் ஒரு பலனுக்கோ 2 பலனுக்கோ தான் தசாபுக்தி ஒத்து போகுதுன்னா அந்த 2 பலன் மட்டும்தான் உங்களுக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம். சரிங்களா? இந்த புரிதலோடு நம்ம பலன்களுக்குள்ளே போவோம். இந்த ஆடி மாதம் உங்கள் ஜென்ம ராசிக்கு பொது பலன் அடிப்படையில் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பார்த்துருவோம். மேஷத்தை பொறுத்த மட்டிலும் இந்த மாதம் வந்து ஒரு ஒரு ஆகச்சிறந்த அற்புதமான மாதம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இல்லைங்க. ஒரு ஒரு சராசரியான ஒரு மாதம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அதுலேயும் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு செயல்பட வேண்டிய ஒரு மாதமும் கூட இந்த மாதம், அதில் மாற்றம் இல்லை. சரிங்களா? இதோடைய முதல் அமைப்பாக இந்த மாதத்தில் நடக்கிற நல்ல விஷயங்கள் ஏதாவது ஒரு 4 சொல்லுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, சொந்த மண்ணை விட்டு வெளியில போகிறதுக்கு சிறப்பான காலகட்டம். வேலை நிமித்தமாகவோ அல்லது பிற விஷயங்கள் ரீதியாகவோ வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடுன்னு அவங்கவங்க ஜாதக பலத்தை பொறுத்து வெளியிட வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியது மாதிரியான அதி அற்புதமான மாதம். வெளிநாட்டுக்காக ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிற மேசராசி அன்பர்களுக்கு இது ஒரு பொற்காலம். எப்போ தசாபுக்தியும் நடக்கணும், நடந்தாதான் அது பொற்காலம், நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அற்புதமான முறையில் வேலை கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். அதுவும் இந்த மாதத்தோட பிற்பகுதி வேலை வாய்ப்புகளுக்கு நல்லா இருக்குது கடைசி 2 வாரம். அதுவும் சொந்த மண்ணை விட்டு வெளியூர் வெளியிடங்கள் அப்படி வெளியில தங்கி வேலை பார்க்குற மாதிரி வேலை தேடுறீங்கன்னா நல்ல முறையில் கிடைக்கும். ஆக உங்கள் உங்கள் தகுதிக்கு ஏற்ற மாதிரியான திறமைக்கு ஏற்ற மாதிரியான வேலை வாய்ப்புகள் நன்முறையில் கிடைக்கின்ற நல்ல மாதம் இந்த மாதம். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம்.
6ஆம் இடம் அல்லது 10ஆம் இடம், இந்த ரெண்டுல ஏதேனும் ஒரு பாவகம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடந்தாலும் இந்த காலகட்டம் வேலை வாய்ப்புகளை பெற்று தரும். எந்த மாற்றமும் இல்லை, வேலை வாய்ப்புகள் கிடைக்கிற காலகட்டம். மூன்றாவது நற்பலன், பேங்க் லோனுக்கு யாராவது ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, ஒரு வீடு கட்ட போகிறேன் தம்பி, அல்லது ஒரு கோல்டு வாங்க போகிறேன் தம்பி, இல்லை ஏதாவது சொத்து வாங்கி போட போகிறேன் தம்பி, எதையோ ஒன்று வாங்குங்க. பேங்க் லோன் கிடைக்கிறதுக்கு நீங்கள் முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கீங்களா, தொழில் அமைக்கவோ எதற்காகவோ, இந்த காலகட்டம் அந்த வங்கி கடன்கள் கிடைக்கின்ற காலம். வங்கி கடன் மட்டும் கிடையாது, வெளியில் வட்டிக்கு கேட்டிருந்தும் சிலர் கிடைக்காம இருந்திருக்கலாம். இல்லை ஒரு 50,000 வேணும், 1 லட்சம் வேணும்னு ஒரு கடனுக்காக ஏதாவது ஒரு சுப நிகழ்வுகளுக்கு இல்லை ஏதேனும் ஒரு நெருக்கடிய சூழலை சமாளிக்கிறதுக்கு பணத்தை எதிர்பார்த்து கொண்டிருந்தவர்களுக்கு அந்த கடன் கிடைக்கின்ற காலகட்டம். 6ஆம் இடம் அல்லது 9ஆம் இடம், இந்த ரெண்டுல எந்த பாவகம் சம்பந்தப்படுகிற தசை புக்திகள் நடந்தாலும் உறுதியாக அந்த கடன்கள் கிடைக்கும். கவலை வேண்டிய அவசியம் இல்லை. அதனை அடுத்த அமைப்பாக இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன நல்ல விஷயங்கள் உண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, வாங்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் மிக மிக அதிகம். சரிங்களா? இது ஒரு நல்ல அமைப்பு. இதனை தொடர்ந்ததாக ஏதேனும் சொத்து பத்தை விற்கணுங்க, இல்லை ஒரு வீடு விற்கணுங்க, இல்லை ஒரு இடம் விற்கணுங்க, எதையோ ஒன்று விற்கணும் நீங்களும் முயற்சி பண்ணுறீங்க, குட்டிக்காரனை அடிக்கிறீங்க, அட பொண்ணு வேலைக்காகல தம்பி அப்படிங்கிறீங்களா? அந்த மாதிரியான அமைப்புகளில் இருப்பவர்களுக்கு இந்த காலகட்டம் அந்த சொத்து பத்து சேர்க்கைகளை விற்பதற்கான அமைப்பை ஏற்படுத்தி தரும், கைமாத்துறதுக்கான அமைப்பை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். 3ஆம் இடம் அல்லது 12ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசை புக்தியும் செல்கிறதா, உறுதியாக சொத்து விற்கிறதுக்கான அமைப்புகள் கைகூடி வரும். அவ்வளோதாங்க. இந்த ஒரு சில விஷயங்கள் தான் உங்களுக்கு நான் நன்மை அப்படின்னு சொல்லுகிற அமைப்புகள்ல மேஷத்திற்கு உண்டு. சரிங்களா? இது குழந்தை பாக்கியம், திருமணம், இதெல்லாம் உங்கள் தசாபுக்தி நடந்த இயல்பாக நடந்துரும். ஆனால் கோச்சாரத்தின் அடிப்படையில் இந்த மாதம் அந்த பாவகங்கள் இயக்கம் பெறலை. சரிங்களா? ரைட். இப்போ எங்கே கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடுவோம். அன்பு நண்பர்களே, ஒரு 2-3 இடம் தான். அதில் முதல் இடம் விரயங்கள், செலவுகள், செலவுகள், செலவுகள்னு இந்த மாதம் பிரதானமான உங்களுடைய பணம் கொஞ்சம் அதுக்காச்சு இதுக்காச்சு அப்படியாச்சு இப்படியாச்சுன்னு செலவுகள்லேயே நகரும். வருமானத்தை மீறிய செலவுகள், கையை கடிக்கக்கூடிய செலவுகள் ஏற்படுகின்றது மாதிரியான ஒரு காலகட்டமாக இக்காலகட்டம் அமைகிறது. நீங்க 6ஆம் இடமோ 12ஆம் இடமோ 8ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் நடக்கின்றது என்றால் செலவுகளின் அளவு மிக அதிகமாக அமையும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும்.
சரிங்களா? இது ஒரு அமைப்பு. இரண்டாவது உடல்நிலை, தேக ஆரோக்கியத்தில் சின்ன சின்னதான ஜாதகம் தசாபுக்தி சரியில்லைன்னா கொஞ்சம் பெரிது பெரிதான ஆக மொத்தத்தில் ஹெல்த் இஷ்யூக்கான மாதம் இது. சிறியவர் முதல் பெரியவர் வரை அனைவரும் ஆரோக்கியத்தில் கூடுதலான கவனத்தை எடுப்பது மிக அவசியமானது அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கணும். ஆமாங்க, இந்த மாதம் ஹெல்த்தில் கொஞ்சம் தொந்தரவு பண்ணுறது மாதிரியான ஒரு மாதம். ஜாதக ரீதியாகவும் 6ஆம் இடமோ 12ஆம் இடமோ 8ஆம் இடமோ சம்பந்தப்பட்டு தசாபுக்தியும் நடைபெறுகிறது என்றால் உடல்நிலையில கவனம் தேவை, கொஞ்சம் கூடுதல் கவனமே தேவை. அதனை அடுத்ததாக கடன் தொந்தரவுகள் அல்லது கடன் நெருக்கடிகள் ஏற்படுவது மாதிரியான காலகட்டம் இந்த காலகட்டம். அப்போ அகலக்கால் வச்சு செலவு பண்ணுறது, தேவையில்லாமல் முதலீடு பண்ணுறது, இல்லை அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு எதையாவது கடனை வாங்கி கடனின் அளவை அதிகரித்து பெரிதாக போய் மாட்டிக்கிடக்கூடாது. ஏன்னா இந்த மாதம் கோச்சாரம் நெகட்டிவான அமைப்புகளை தான் ஆரோக்கியத்துக்கும் சரி பொருளாதாரத்துக்கும் சரி உண்டு. அப்போது இந்த காலகட்டத்தில் கடன் அமைப்புகளில் போய் பெரிதாக சிக்கிற மாதிரியான வேலைகள் எதையும் நீங்கள் செஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறத மட்டும் மைண்டில் வச்சுக்கிட்டீங்கன்னா போதுமானது. சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் 6, 8, 12ஆம் இடம் சம்பந்தப்படுகின்ற தசாபுக்திகள் நடக்குமானால் ஆரோக்கிய அமைப்புகளிலும் வீண் விரயங்களை கட்டுப்படுத்துவதிலும் கடன் அமைப்பை அதிகரிக்காமல் கவனம் செலுத்த வேண்டியதிலும் மிக கவனமாக இருக்க வேண்டும். மிக கவனமாக இருக்கணும். இல்லைன்னா அது அப்படி இப்படின்னு எதையாச்சும் ஒரு தொந்தரவு பண்ணி உங்களை கொஞ்சம் பின்னடைவான சூழலுக்கு கொண்டு போயிடும். வீடு வாங்குவீங்க, ஆனால் கடனின் அளவு அதிகமாக இருக்கும். நகை வாங்குவீங்க, கடன் அமைப்பு எங்கேயோ இருக்கும். இதெல்லாம் தேவையில்லாத சேட்டை. கடனை வாங்கி உங்களை யாரும் இதெல்லாம் வாங்கணும்னு அடிக்கலை. சரிங்களா? 10 ரூபா ஒரு பொருள் அப்படின்னா 7 ரூபா கையில் வச்சுட்டு 3 ரூபா கடன் வாங்கலாம். 3 ரூபா வச்சுக்கிட்டு 7 ரூபா கடன் வாங்குறதுங்கிறது முட்டாள்தனம். அந்த தவறை நீங்கள் செய்யக்கூடாது நண்பர்களே. ஆக இந்த மாதம் மிக மிக கவனமாக இருக்க வேண்டிய மாதம். நிதானமாக இருங்கள். அனைவரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.